என் பேர் சம்பத், எங்க அண்ணன் பேர் கருணாநிதி, என் தம்பி பேர் ஸ்டாலின். இப்படி பேர் சூட்டினவர் எங்க அப்பா. நான் பிறக்கும் பொழுதே திமுகவாக பிறந்தவன்.
கூட இருக்கலாம்.
அந்த கட்சியில் இன்னைக்கு இருக்கிறவங்களை விட எனக்கு அதிக உரிமை உண்டு.
நீங்க வந்து தவெகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரி உங்களுடைய பேச்சுக்களும் உங்களுடைய நடைகளும் உங்களுடைய எழுத்துக்களும் இருக்கும்போது அவங்க உங்களை எப்படி அந்த அறிவு திருவிழாவுக்கு உங்களை அழைப்பாங்க? நீங்க அவரை விமர்சிக்கவே மாட்டேன், அவரை வந்து எதிர்த்தே பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்ல அவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில என்னை அழைக்கலைங்கிறத எப்படி நீங்க வருத்தப்பட முடியும்?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லையே. நீங்க அண்ணாவை பற்றியே யாரும் பேசல, பாரதிதாசனை பற்றி யாரும் பேசல. அந்த அறிவு திருவிழா என்கிற பேர்ல 2 நாள் நடத்தின நிகழ்ச்சியில பல பேருக்கு பேச்சு எடுபடவே இல்லை. அப்படி ஒரு திமுக வெறியில நாம் பேசினவனா. அப்ப அங்க கடந்த காலத்தையே கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் இப்படி கசக்கி எறிந்துட்டாங்களேங்கிற கவலை தான். விஜயை எதிர்த்து பேசுற இடத்துல நான் இல்லை. ஒரு கோடி தந்தாலும் எதிர்த்து பேச மாட்டேன். தம்பி விஜய் மேல எனக்கு ஒரு மதிப்புண்டு. எந்த மோடியை கடுமையான விமர்சனம் செய்கிறேனோ அந்த மோடியை போல் இன்னொரு தலைவர் இல்லைன்னு நீங்க ஒரு தலைப்பு தந்தீங்கனாலும் பேசிடுவேன்.
நாஞ்சில் சம்பத் எப்படிப்பட்டவர் அப்படின்னா காசு கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் சமூக வெளியில இருக்க.
இல்ல இல்ல,
தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளரும் சொற்பொழிவாளருமான திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கடந்த முறை நம்ம பேசும்போது அறிவு திருவிழாவில் தனக்கு அழைப்பு வரலன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்துல இருக்கிறதா சொன்னீங்க. சரியாயிடுச்சா வருத்தமெல்லாம்?
இந்த வார்த்தை எப்படி தீரும் எனக்கு? என்னை விட தகுதி உள்ள ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்க பேச வச்சீங்கன்னா அவங்க தகுதிக்கு நான் இல்லை அப்படின்னு நான் நினைச்சு சமாதானம் அடையலாம். அப்படி ஒன்றும் இல்லையே. ஒரு அவங்க கூப்பிட்ட யாரையும் நான் குறை சொல்லலை. அவங்களுக்கு ஒரு இருப்பை கொடுத்துருக்காங்க, என்னுடைய கேரியரை காலி பண்ணிட்டாங்கங்கிற கவலை.
நீங்க திமுகவுக்கு சார்பா பேசாதனால அவங்க உங்களை அழைக்காம இருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய கொள்கைக்கு எதிராக நீங்க செயல்பட்டீங்க அப்படிங்கிறதுனால கூப்பிடாம இருக்கலாம்ல.
அவங்க கொள்கை என்ன? அவங்க கொள்கை என்னது? மாநில சுயாட்சி, ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுக்கு எதிராக நான் ஒன்றும் சொல்லலையே.
விஜய் வந்து அவங்கள வந்து திமுக தான் தனக்கு நேர் எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. நீங்க திமுகவுக்கு ஆதரவா பேசக்கூடிய ஒரு திராவிட இயக்க பேச்சாளர். நீங்க வந்து தவெகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரி உங்களுடைய பேச்சுக்களும் உங்களுடைய நடைகளும் உங்களுடைய எழுத்துக்களும் இருக்கும்போது அவங்க உங்களை எப்படி அந்த அறிவு திருவிழாவுக்கு உங்களை அழைப்பாங்க?
நான் என்ன கேட்குறேன், நான் திமுக கிடையாது.
சரி, நீங்க திமுக உறுப்பினர் இல்லாம கூட இருக்கலாம்.
நான் பிறக்கும் பொழுதே திமுகவாக பிறந்தவன். அந்த கட்சியில் இன்னைக்கு இருக்கிறவங்களை விட எனக்கு அதிக உரிமை உண்டு. ஏன்னா எங்க ஊர்ல சுயமரியாதை கொள்கை விதைத்தது எங்க அப்பா தான். என் பேர் சம்பத், எங்க அண்ணன் பேர் கருணாநிதி, என் தம்பி பேர் ஸ்டாலின். இப்படி பேர் சூட்டினவர் எங்க அப்பா. அவர் அரசியலுக்கு, அவருக்கு அரசியல் நேரடியாக ஈடுபாடு இல்லை. ஆனா திமுகவுக்கு பலமான ஆதரவாளர் அவர்.
எப்ப உங்க வீட்டுல உதயநிதி இருக்காரா?
உதயநிதி இனிமேல் வைக்கணும். நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து பிறக்கும் பொழுதே திமுகவாக பிறந்தவன், சாகும் வரைக்கும் திமுகவில் இருக்கணும்னு நினைச்சவன். அண்ணன் வைகோவுக்கு ஒரு ஆபத்து வந்த பொழுது கலகம் செய்துட்டு வெளியேறினவன். எனக்கு திமுக என்கிற ஐடென்டிட்டியை தாண்டி எனக்கு ஒரு முகம் இருக்கு. நான் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது நான் சேர்மன் கல்லூரியில். இந்த ஃபர்ஸ்ட் இனாகுரல் மீட்டிங் யாரை வச்சு நடத்துறதுன்னு நான் போய் கல்லூரி முதல்வர்கிட்ட கேட்குறேன். ஏன்னா முதல்வருக்கும் எனக்கும் போட்டி வந்துடக்கூடாது. ஏன்னா நான் போட்டியில பயங்கர போட்டியில ஜெயிச்சவன். முதல்வர் நீ யாரை நினைக்கிற அப்படின்னு கேட்டார். எனக்கு அப்படி ஒன்றும் எண்ணம் இது வரைக்கும் வரல, நீங்க சொல்ற ஆளை நான் கூப்பிடுறேன்னு. வாரியார் வந்திருக்காரு, நாகர்கோவில கேம்ப் முகாமில் இருக்காரு. கந்தர் அலங்காரம் பேச போறாரு 10 நாள். பயணியர் பத்மநாபன் வீட்டில் தங்கியிருக்காரு. நீ போய் நான் ஒரு கடிதம் தர்றேன், நீ அவர்கிட்ட கொடுத்து அவர் தேதி கொடுத்துருவாருன்னார். கடிதம் தந்தார். நான் பயணியர் பத்மநாபன் அப்படின்னா அவர் தான் எங்கள் மாவட்டத்தில் பெரிய பணக்காரர். பயணியர் குடும்பம்னா அப்படி அப்படி பெரிய ராயல் ஃபேமிலிம்பாங்கல்ல அது. அவர் வீட்டுக்கு போனேன். கதவு கேட்டை திறந்து உள்ளுக்கு போகிறேன். வாரியார் சுவாமிகளை பார்க்க வந்தேன்னு சொன்னேன். வாங்கன்னு சொன்னேன். மேலே ஏறி போகிறேன். வாரியாரை எழுந்து என்ன வரவேற்கிறார். நான் அப்பவுமே நிலகுலைஞ்சிட்டேன். ஏன்னா நான் எழுந்து யாரையும் வணங்க மாட்டேன். உட்கார்ந்த இடத்துல இருந்து எழுந்து ஒரு தடவை வணங்க மாட்டேன். நான்
நீங்க மாணவ பருவத்திலிருந்தே அப்படிதான் இருக்கீங்களா?
அப்படிதான் இருக்கேன். எழுந்து என்ன வணங்குறதுன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சொன்னாரு, எங்க கல்லூரி முதல்வர் பேர் எல்சி தானு, எக்கனாமிக் ப்ரொஃபஸர் அவர். எலிமெண்ட்ஸ் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ன்னு மதுரை பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார மாணவர்களுக்கு பாடப்புத்தகமாக இருந்துச்சு. தானு சொன்னாரு, வாங்க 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 வாங்கன்னு சொல்லி என்னை உட்கார வச்சு, எதிரில் வாரியார் உட்கார வச்சு, என்னைக்கு வச்சுக்கிடலாம் அப்படின்னு கேட்டார்.
வாரியார்.
கல்லூரி வேலை நாட்களில் வச்சுக்கிடலாம் ஐயா சுவாமி அப்படின்னு. சுவாமின்னு சொல்லிட்டேன். வேலை இல்லை, நான் அது வரைக்கும் சொல்ல மாட்டேன்.
அது ஒன்றும் தப்பு இல்லையே.
நான் இந்த நாத்திக கொள்கையிலேயே வளர்ந்தவன்ல நான் சின்ன வயசுலேருந்து.
வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம் சாமி, கல்லூரி நாள் தானா, சரி பிற்பகல் 3 மணிக்கு வச்சுக்கோ, என்னை அழைக்க ஒன்றும் வர வேணாம், நானே வந்துடுவேன், குமரகுருபரர் வழிபாட்டு மன்றத்தில் தானே நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு கேட்டார்.
ம்.
ஆமான்னு சொன்னேன். கரெக்டாக அந்த 3 மணிக்கு வந்து இறங்கினார்.
ம்.
நான் ஒரு பொன்னாடை போர்த்தி வரவேற்று மேடைக்கு அழைச்சி வந்தேன். சைன்போர்டும்பாங்க, மேசைக்கு மேசை உயரம் இருக்காது.
சரி. ம்.
அந்த சைன்போர்டில் பட்டு துணி விரிச்சிருந்தேன். அதில் ஏறி வந்து உட்கார்ந்துட்டார். அவரே ஏறி உட்கார்ந்துட்டாரு.
ம்.
மல்லி ஒலிபெருக்கெல்லாம் செட் பண்ணி வச்சு வரவேற்புரை எங்கள் கல்லூரியினுடைய ஆகச்சிறந்த பேச்சாளர் தமிழ்நாட்டிலேயே, என்னை வார்த்தது அவர் தான், பேராசிரியர் தேனா மகாலிங்கம்.
ம்.
அவர் வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரி முதல்வர் எல்சி தானு ஒரு 2 நிமிடம் பேசினார்.
ம்.
அடுத்தது வாரியார் பேசினார். இப்படி ஒரு பேச்சு கேட்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிட்டேன்னு பூரிச்சிட்டேன். ஏன்னா கால் ஏஜ் முடிகிற பொழுது காலேஜ் முடிந்து விடுகிறது,
காலேஜ் முடியுதுங்களுக்கு காலேஜ் முடிஞ்சிருது.
முடிந்து விடுகிறது. ஏடு இட்டு ஓர் இல் என்பதுதான் எடிட்டோரியல் ஆயிற்று. இந்த மாணவர்கள் இருந்த பகுதியை பார்த்து வல்லினங்களேன்னார், பெண்கள் இருக்கிற பகுதியை பார்த்து மெல்லினங்களேன்னார். 2 பேருக்கும் இடையில பேராசிரியர்கள் அந்த நிகழ்ச்சியை கண்காணிக்கிற நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள இடையினங்களேன்னார்.
காரிடார்ல உட்காந்துருக்காங்க. ம். என்ன ஒரு பேச்சு.
கை தட்டல் ஓயலை, ஒவ்வொரு சொல்லுக்கும் கைது.
ம்.
எனக்கு அந்த இடையினம், எனக்கு அது எல்லா சொல்லையும் எனக்கு உள்வாங்கி இருக்கிற அந்த ஞானம் அப்ப இல்லை.
வல்லினம், மெல்லினம், இடையினம். ம். ம்.
பேசினாரு, நான் அதிர்ந்துட்டேன். நன்றி உரை. நான் தந்தைக்கு ஒரு மந்திரத்தை சாற்றி பொருள் விரித்து முந்து தமிழில் முருகன்று பேர் படைத்து அந்தத்திலாதி ஆதியிலே அந்தமன வந்த வடிவேலை வணங்குவதே என் வேலை என கொண்டுவிட்ட சோலை இளம் காற்று. வந்த வடிவேலை வணங்குவதே என் வேலை என கொண்டுவிட்ட சோலை இளம் காற்றே, வாரி கழிக்கும் வண்ண தமிழ்க்கடலே, இன்பத் தமிழகத்தில் 20ஆம் நூற்றாண்டின் அந்தி பொழுதில். இது என்னுடைய நடை அப்பவுமே இப்படி வந்துச்சு எனக்கு.
கல்லூரி பருவத்திலே.
ஆமா, இன்பத் தமிழகத்தில் 20ஆம் நூற்றாண்டின் அந்தி பொழுதில் கவி காளமேகத்தைப் போல சிலேடைகளை வாரியார் சுவாமிகளை தவிர வாரி யார் சொல்கிறார்கள்னு கேட்டேன்.
அருமையா இருக்க.
ஆமா, கை தட்டல்
ம்.
முடிஞ்ச உடனே அவர் அதில் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு அப்படி தொட்டு இப்படி கும்பிட்டேன், ஆட்டோகிராஃபை கொடுத்தேன். இறை தேடுவதோடு இறையும் தேடு அப்படின்னு எழுதினார். என்னுடைய முதல் மேடை திராவிடர் கழக மேடை, கோட்டார் ரயில்வே ஃபீடர் ரோட்ல ஆசிரியர் பேச வர்றார். அப்ப திராவிடர் கழக தலைவர் டாக்டர் ரவீந்திரன், அவரு எனக்கு உறவினர் ஒரு வகையில, அவர் தான் என்ன மேடை ஏத்துனார். அன்னைக்கு இப்படி நான் பேசிட்டேன், திராவிடர் கழக கூட்டத்தில் பேசிட்டேன்.
ம்.
இப்படி பேசணும் என்ன ஒரு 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 மாற்றம் எனக்குள்ள அப்பவுமே வந்துச்சு, ஏற்பட்டு வந்துச்சு.
ஏற்பட்டுருச்சு.
சாயங்காலம் அங்கே வர்றியா, எஸ்எம்ஆர்பிக்கு வர்றியா அப்படின்னு கேட்டார்.
ம். ம். உங்களுடைய பேச்சை கேட்டு.
ஆமாம், எஸ்எம்ஆர்பிக்கு வர்றியா, கேட்க வர்றியான்னு வாரேன் சுவாமி அப்படின்னா.
ம்.
கரெக்டாக 7 மணிக்கு தொடங்குவார், 9 மணிக்கு முடிப்பார்.
ம்.
நான் அந்த 6:55க்கு அந்த மேடை கிட்ட போய் நிற்கிறேன். அவர் மேலே ஏறுறாரு, என்னை பார்த்துட்டாரு, மேலே வாங்கன்னாரு. மேலே போனேன். உட்கார்ந்த உடனேயே நான் இன்றைக்கு தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியில் ஒரு மாணவனை கண்டேன். அவனுடைய நாக்கில் சரஸ்வதி நர்த்தனம் செய்கிறாள். எதிர்காலத்தில் அவன் மிகப்பெரிய சொற்பொழிவாளனாக தமிழகத்தில் வலம் வருவான்.
வாரியார் சுவாமிகள் அன்னைக்கே உங்களுக்கு அருளாசி வழங்கிட்டார்.
ஆமா, எனக்கு அவனுக்கு உங்கள் சார்பில் ஞானச்சிறுவன் என்று விருது வழங்குகிறேன்னு ஞானச்சிறுவன் விருது பெற்றவனா. எனக்கு லைஃப்ல அதே போதும்னு நினைச்சவனா, அவருக்கு கூடயே போகணும்னு முடிவு பண்ணவனா.
ம்.
பிறகு கல்லூரி, திமுக அப்படியெல்லாம் வந்து இந்த வாழ்க்கையில அதான் பயணம் முடியலை. அந்த தேடல் எனக்கு அப்பவுமே வந்துச்சு. சமய இலக்கியங்களை படிக்க ஆரம்பித்தேன். இலக்கியத்துல பயங்கர வாசிப்பு அப்பவுமே ஆரம்பித்தேன். எங்க ஊர்ல தான் காலச்சுவடு பதிப்பகம் இருக்கு. எங்க ஊர்ல தான் அவர் இருந்தார், காலச்சுவடு தொடங்கினவர். ஜே ஜே சில குறிப்புகள், ஒரு புளிய மரத்தின் கதை, சுந்தர ராமசாமி அங்கே இருந்தார்.
சுந்தரராம் சார்.
அப்புறம் சரின்ட்டு அப்படி கல்லூரி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அப்படி போச்சு. அதை நான் கல்லூரி மாணவனாக இருக்கும் பொழுது ஒரு 11 வருடம் தென்காசி திருவள்ளுவர் கழகத்தில் பேச்சு போட்டியில மாணவனாக கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்றவன்.
ம்.
ஒரு கவியரங்கத்திற்கு ஒரு கவிஞர் வரல. ஜவஹர்லால் கலைஞர் தலைமையில கவிதை பாடுறவர், அவர் கவியரங்கத்துக்கு வரல.
ம்.
எங்க சித்தப்பா, டேய் அந்த ஒரு கவிஞர் வரலையா, அந்த கவிதையை நீ படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டார்.
ம்.
நல்ல வாய்ப்பாச்சு கொடுங்க கவின்னு அந்த கவிதையை அதில் படித்தேன். கவிதையை படிச்சு ஜவஹர்லால் பாடினா கூட இப்படி பாடியிருக்க முடியாது அப்படின்னு எல்லாரும் என்னை பாராட்டினாங்க.
ம்.
அதனால ஒரு இலக்கிய தேடலும் இலக்கியம் சார்ந்து இயங்க வேண்டும் என்ற தாக்கமும் எனக்கு வாழ்க்கையில அப்பவுமே வந்துச்சு. திமுக சொற்பொழிவாளர் என்று சொல்லி ஒரு தகுதியை நான் வளர்த்துக்கிட்டேன்.
சரி சார்.
85 வருஷங்கள்ல எல்லாம் ஒரு குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மலையாளம் பேசுறவங்க, கடையாலுமூடு, களியல், திற்பரப்பு, பழுகல், அருமனை, விளவங்கோடு, இதெல்லாம் களியக்காவிளை, இதெல்லாம் மலையாளம் பேசுகிற பகுதி.
ம்.
அங்கே எல்லாம் திமுக கூட்டத்தில் நான் பேசினேன். ஈத்தவிளைங்கிற இடத்துல 3.5 மணி நேரம் பேசினேன், குளித்தலை பக்கத்துல. அதிக கூட்டம் பேசுறேன். குமரி மாவட்ட திமுக வரலாறுன்னு தோப்பூர் சுப்பிரமணியம் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அவர் அரசு பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருந்தவர், திமுகவினுடைய அவைத்தலைவராக இருந்தவர். அந்த புத்தகத்துல குமரி மாவட்ட வரலாறுல அவர் எனக்கு சில பக்கங்கள் ஒதுக்கி இருக்காரு. அதுதான் என்னுடைய தொடக்கம்.
Okay sir. Sir, இவ்வளோ ஒரு ஒரு நீங்க சொல்ல ஆரம்ப மாணவ பருவத்திலிருந்து உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே திமுக தான். நீங்க பிறக்கும் போதே திமுகவுடைய பிறப்பு அப்படின்னு தான் சொல்றீங்க. இப்போ இதெல்லாம் கரெக்ட். நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் சொன்னீங்க, கரெக்ட். இப்போ சமீபத்துல உங்களுடைய பேச்சுல ஏதோ மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சுதானே அந்த அறிவுத்திருவிழா உங்களை கூப்பிடலன்னு கருதுறேன்.
அப்படி அவங்க கருதலாம். நான் ஏன்டா அப்படி ஒன்றும் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
நான் இன்னும் வருகிற யுத்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து திசை எட்டும் வான மதுரை முழங்கி அண்ணன் ஸ்டாலின் மீண்டும் அன்னை தமிழகத்தின் 7வது முறையாக முதலமைச்சராக அந்த வேள்வி, நான் பேசுறதுங்கிறது பேச்சு கிடையாது, வேள்வி.
ம். ம். ம்.
அந்த வேள்வி செய்யணும்னு தான் நான் திட்டமிட்டிருக்கேன்.
ம்.
வாய்ப்பு தருவாங்கன்னு இப்ப எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம். சரி சார். அதாவது நீங்க இப்போ அவங்க வாய்ப்பு கொடுக்காததுக்கு நான் கருதுற ஒரு காரணமா என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்க சமீபத்துல ஏற்கனவே கடந்த முறை கொடுத்த பேட்டியில கூட நீங்க சொல்லியிருந்தீங்க, தவெகவுக்கு ஏற்பட்ட கடினமான சூழ்நிலையை அடுத்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு அடுத்து நீங்க ஒரு பேட்டி கொடுத்தீங்க. அந்த பேட்டினால ஒருவேளை அவங்க மனசுல ஏதாவது சங்கடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அதை தொடர்ந்து உங்களுடைய பேட்டிகள் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில கூட நீங்க பேசும்போது விஜயை வந்து மிக புகழ்ந்துதான் பேசினீங்க. அவங்க வந்து யாரை எதிரின்னு நினைக்கிறாங்களோ, யாரை வந்து போட்டியாளர் நினைக்கிறாங்களோ அவங்கள நீங்க சிறப்பித்து பேசும்போது அவங்க எப்படி உங்களை வந்து ஒரு அவங்க திமுக நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு உங்களை கூப்பிடுவாங்க?
இல்லை, அதுக்கு என்ன கூப்பிட்டாங்க மக்கள் மன்றத்துக்கு? மக்கள் மன்றத்துக்கு கூப்பிட்டால திருச்சியில நடந்த மக்கள் மன்றம் குடியுரிமை திரும்ப சட்டம் ஏற்றதா ஏற்கத்தக்கதா வெறுக்கத்தக்கதான்னு நடந்துச்சு. அந்த பக்கம் வானதி சீனிவாசன், அர்ஜுன் சம்பத்து, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலராக இருந்த ராஜாராம் பேராசிரியர்,
ராஜா.
இந்த பக்கம் நான் காதர் மைதீன் இருந்தார். என் பேச்சை கோடிக்கணக்கான பேர் பார்த்துட்டாங்க உலகம் பூரா. மக்கள் மன்றம் எனக்கு ஒரு பெரிய மரியாதை அதில் தந்துச்சு. நானும் சொன்னேன், மக்கள் மன்றம் பேசி ரொம்ப நாளாச்சு, நீங்கள் இந்த குடும்ப கட்டுப்பாடு செய்தவங்களை கூப்பிடுறீங்களே தவிர என்னெல்லாம் கூப்பிடுறது இல்லை அப்படின்னு சொன்னேன். இல்லை வாங்கண்ணே, அதுக்கு தான் கூப்பிடுறோன்னு அசோகா சொன்னாங்க.
என்ன தலைப்புன்னு கேட்டேன். விஜய் சரியான திசையில் பயணிக்கிறாரா? இங்க பாரு, விஜயை எதிர்த்து பேசுற இடத்துல நான் இல்லை. ஒரு கோடி தந்தாலும் எதிர்த்து பேச மாட்டேன். என்னன்னே உங்களை தான் அதுக்கு பயன்படுத்தலாம்னு நினைச்சேன், நீங்க இப்படி போட்டுறீங்க. அப்ப ஆதரிச்சு பேசுவீங்களான்னு கேட்டாங்க அசோகா. ஆதரிச்சு பேசுறேன் அப்படின்னு. எந்த தலைப்பு தந்தாலும் அந்த தலைப்பை பேசுவேன். எந்த மோடியை கடுமையான விமர்சனம் செய்கிறேனோ அந்த மோடியை போல் இன்னொரு தலைவர் இல்லைன்னு நீங்க ஒரு தலைப்பு தந்தீங்கனாலும் பேசிடுவேன். இது எனக்கு இருக்கிற குணம்.
ஒரு பேச்சாளருக்குரிய குணம்.
குணம் பேசும்.
நான் அதே நிறைய பேர் விமர்சனம் செய்யறாங்களே, அதாவது நாஞ்சில் சம்பத் எப்படிப்பட்டவர் அப்படின்னா காசு கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் சமூக வெளியில இருக்க, உங்களை பத்தியான ஒரு தவறான இதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல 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 இல்ல, தவறானதுதான், தவறானதுதான். இல்லை, எந்த தலைப்பு என்னால பேச முடியும். அதுக்காக மோடி ஆதரிச்சு பேசுறேன்னு இல்லை. எந்த தலைப்பு தந்தாலும் அது பேச முடியும். தம்பி விஜய் மேல எனக்கு ஒரு மதிப்புண்டு. ஒரு கலைஞன், இன்னும் சொல்லப்போனா அமீர் கானை விட செல்வாக்குள்ளவன். அவர் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதுதான் அறம். இன்னைக்கு அவர் கரூர் துயரத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு பக்கம் நின்று பேசுவோமே கொஞ்சம்னு சொல்லிட்டு வந்தேன். வேற ஒண்ணும் நோக்கம் இல்லை.
சரி, உங்க நோக்கத்தை வந்து நீங்க தெளிவுபடுத்திட்டீங்க. ஆனா திமுகவில இருந்து அடுத்த கட்ட தலைவராக வந்து உதயநிதி ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துறாங்க. அடுத்த தேர்தலில் ஜெயித்தால் அவரோட முதலமைச்சர் ஆக்குறது கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அவருக்கு நேர் எதிராக செயல்படக்கூடியவர் வந்து விஜய். விஜய் வந்தா கண்டிப்பா தேர்தலில் கொஞ்சம் டஃப் இருக்கும். நீங்க அவரை விமர்சிக்கவே மாட்டேன், அவரை வந்து எதிர்த்தே பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்ல இல்ல அவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில என்னை அழைக்கலைங்கிறத எப்படி நீங்க வருத்தப்பட முடியும்?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லையே. அதாவது திராவிட கருத்தியலில் அழுத்தமான நம்பிக்கை வச்சு இயங்கிட்டு இருக்கிறேன் நான்.
இல்ல, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க வந்து எங்க ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களை கொடுக்குற பேட்டிகள்ல எல்லாமே
கிடையாது. நீங்க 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 அறிவு திருவிழான்னு தான் நடத்துனீங்க. அதுல நீங்க என்ன பேச விட்டு கேட்டிருக்கணும். அப்பந்தான் என் நிலைப்பாடை உங்க சரியா நீங்க உள்வாங்கிக்கிட முடியும். நீங்க ஒரு உட்டோப்பியாவில் இருந்துட்டு இவன் நமக்கு எதிரானவன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சரியா இருக்காது. நீங்க எனக்கு ஒரு தலைப்பு தந்து என்ன பேச வச்சிருந்தா என்னை பற்றி உங்களுக்கு அப்போது ஆவது தெளிவா தெரியும். நீங்க அண்ணாவை பற்றியே யாரும் பேசல, பாரதிதாசனை பற்றி யாரும் பேசல. அந்த அறிவு திருவிழா என்கிற பேர்ல 2 நாள் நடத்தின நிகழ்ச்சியில பல பேருக்கு பேச்சு எடுபடவே இல்லை. தகுதி இல்லாதவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. உங்கள் வெற்றிக்கு பேசினவனா 2021 தேர்தலில் வீதிக்கு வீதி அலைந்தவன் நான். கோயம்புத்தூர்ல நடந்த ஆர்ப்பாட்டத்துல நான் பேசியதற்காக கைது செய்யப்பட்டு வேனில் ஏற்றப்பட்டவன் நான்.
கைது செய்யப்பட்ட வேன்ல இருந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு அண்ணன் RS பாரதிக்கு என்னை கைது பண்ணிட்டாங்க, என்னை வேன்ல ஏத்திட்டாங்கன்னு சொல்றேன், நான் வக்கீல்கிட்ட சொல்றேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு திமுக வெறியில நான் பேசினவனா. அப்ப அங்க கடந்த காலத்தையே கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் இப்படி கசக்கி எறிந்துட்டாங்களேங்கிற கவலை தான்.
இல்ல, இன்னைக்கு நீங்க தவெக வெறியில பேசுற மாதிரில அவங்க நினைக்கிறாங்க.
அப்படி ஒண்ணு இல்லையே. நான் அழகா லாங்குவேஜை நான் எங்க பேசினாலும் அழகா பேசுவேன். கேட்டீங்களா? நன்னூலு நல்லா பேச முடியுமா? நன்னூலுங்கிறது பவணந்தி முனிவர் எழுதின இலக்கண நூல். அது நல்லா பேச முடியுமா? அதையும் நான் நல்லா பேசிடுவேன். தொல்காப்பியத்தை நல்லா பேச முடியுமா? முடியாது. ஏன்னா அதையும் இலக்கண நூல். பொருளதிகாரம், சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம், அதையும் என்ன பேசணும்னா நல்லா பேசுவேன். எதை பேசினாலும் நன்றாக பேச வேண்டும்னு கருதுகிறவன் நான். அதை அன்னைக்கு செய்தனே தவிர வேற ஒன்றும் நோக்கம் இல்லை.
சரி சார், இப்போ அறிவு திருவிழா கூப்பிடல நீங்க இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல பேட்டி கொடுக்குறீங்க. இதை பார்த்தாவது உங்களுக்கு மறுபடியும் ஏதாவது அழைப்பு வந்துச்சா?
எங்க திமுகவில் இருந்து
அது ஆமா, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஆனா முடியல, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில முடியல, அந்த மாதிரி ஏதாவது அழைப்புகள் வந்து?
அழைப்புகள் வந்துட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் சங்கடம். ஏன்னா சத்யா விட அதிகம் பாதிக்கப்பட்டது நான், அண்ணா வைகோவால. இப்போ நான் வந்து மதிமுகவில் இருந்து நிராகரிக்கப்படுகிற நேரத்தில் என்னுடைய நிராகரிப்பை வரவேற்றவன் சத்யா. இப்போ எனக்கு வந்தது அவனுக்கு வந்திருக்கு. ஆனா பழிக்கு பழி பல்லுக்கு பல்லுங்கிறது எனக்கு பாணி கிடையாது. நான் உனக்கு ஆதரவா இருக்கிறேன்னு பேசுறதுக்கு போறேன்.
சரி சார். இப்போ
அது திமுக தலைமைக்கு அது ஒரு சங்கடத்தை தரலாம். ஆனா சத்யாவை திமுக கூட்டணியில் இடம்பெற செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா
ஏன்னா அங்க வைகோ இருக்காரு, மறுபடியும் சத்யா எப்படி வர முடியும்?
வைகோ வச்சிருக்க கூடாது அவங்க. ஏன்னா அவன் வந்து அந்த துரை வைகோன்க அவருக்கு மகன் வந்து பிஜேபியிட நெருக்கமா இருக்கிறது மட்டும் இல்லை, பேசியே முடிச்சிட்டான்னு தான் தகவல். அங்க போய் வைகோ அங்க இருக்காரு. இப்ப அந்த அறிவு என்னமோ போதை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து மதுரைக்கு நடந்து போறதா சொல்றாரு. ஆனா ஸ்டாலின் அதை தொடங்கி வைக்க போறதாகவும் செய்தி. நான் ஸ்டாலினுக்கு உங்க மூலமா சொல்லுகிற வேண்டுகோள், போதை ஒழிப்பு ஊர்வலம்னு வைகோ போறாரு அப்படின்னா போதை இருக்கிறதுங்கிற நீங்க ஒத்துக்கிடுவதாயிடும். யாரு?
நேத்து பத்திரிகையாளர் சந்திப்பிலே அப்படிதானே சொல்லியிருக்காரு. தமிழகம் முழுவதும் வந்து போதைப் பொருட்கள், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வந்து அதிகமா அதிகரிச்சிருச்சு, அதை வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அதுக்காகத்தான் அந்த பிரச்சார பயணத்தை போறேன், திருச்சியில இருந்து மதுரைக்கு போறேன் அப்படின்னு.
அப்ப மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து மதுரை வரை தான் போதை இருக்கா?
முதல் கட்டமா
முதல் கட்டமா சென்னைக்கு வந்திருக்கணும்.
திமுகவோட கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்களே இது மாதிரி தமிழ்நாட்டுல போதைப் பொருள் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லி சொல்றது ஒரு எம்பாரசிங்கா இல்ல?
ஆமா, அரசாங்கத்தை டேமேஜ் பண்றாரு. ஆனா ஸ்டாலின் கவர்மெண்ட்டை குறை சொல்லாம சொல்றாரு. ஆமா,
அது முதலமைச்சர் தானே தொடங்கி வைக்க போறாராம்.
அதான் சொல்றேன், முதலமைச்சர் அதுல கலந்துக்க கூடாது.
கலந்தா நீங்க அதுக்கு என்ன ஒப்புதல் வாக்குமூலம் தந்த மாதிரி ஆயிடும்.
அதுல பேட்டியில சொன்னாரு, இறுதியா வந்து மீண்டும் திமுக ஆட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும் வலியுறுத்தி நான் பேசுவேன் அப்படின்னாரு.
நீங்க பேசலைனாலும் மக்கள் அந்த முடிவு எடுத்துட்டாங்களே, நீங்க பேசிதான் அந்த முடிவு எடுக்க போறாங்களா? உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு?
எதுக்கு இந்த பயணம் சார்? திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா ஒரு பயணத்தை தொடங்கிறாரு.
இல்ல, அவருக்கு மகனுக்கு ஒரு பெரிய போட்டி நடக்குன்னு சொல்றாங்க. அவருக்கு வீட்டுல இருக்க முடியலன்னு சொல்றாங்க. எங்காவது போயிடலான்னு பார்த்தா இப்படியாவது போகணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.